ராதிகா காணன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்க டைமில் தாங்க பாக்கியாவும் இதை கேட்டுறாங்க. என்னடா இது ராதிகா சொல்லாம கொள்ளாம எங்கே போயிட்டாங்களோன்னு சொல்லிட்டு பாக்கியாவுமே பதறி போய் எல்லாருக்குமே கால் பண்ணா அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க பாக்கி ஊருக்கு போயிருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம்னு போயிருக்காங்க, நான் வேணா ஊரில் இருக்க நம்பர் தரேன் அப்படின்ற மாதிரி நம்பர் கொடுக்க உடனே பாக்கியா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி யார் அதுக்கு எப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, ஏன் சொல்லாம கொள்ளாமல் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு காணும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பதறி போயிருக்காரு அப்படின்னு சொல்ல, அவரை நினச்சி நான் கவலைப்படல, ஆனால் உங்களை நினச்சி உங்ககிட்ட சொல்லாமல் வந்ததை நினச்சி தான் எனக்கு வருத்தமாக இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க பாக்கியா, நான் உங்ககிட்ட சொல்லாமல் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் பரவாயில்லைங்க, ஆனால் ஏன் நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை மையுமே வந்து ரொம்பவே கஷ்டப்படுறா, எப்போ பாரு டேடி டேடின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கா, அவள் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், அதுவும் இல்லாத அவளுக்கு ஒரு சேஞ்சஸ் வேணும்னு சொல்லி தான் நான் ஊருக்கு வந்திருக்கேன், இந்த விஷயத்தை கோபிக்கிட்ட சொல்லாதீங்க, அவர் எப்படின்னா இருக்கட்டும், ஆனால் வந்துட்டு எங்களை தேட வேணாம், அவர் இங்கே வந்தாருன்னா இதனால் பார்த்தீங்கன்னா மையோட மனசு ரொம்ப பாதிக்கப்படும், அதனால தான் நான் யார்கிட்டயுமே சொல்லாம கொள்ளாம வந்துட்டு இருக்கிறேன், கொஞ்ச நாள் கழிச்சு நானே வரேன், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி எங்கே இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருங்க, பத்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கோபியும் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்துங்க, அவர் அங்கே இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பார், அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவர் சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அவர் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டு பிரிஞ்சு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி அதெல்லாம் அவங்க அம்மா பார்த்துவாங்க, நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் வச்சிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் தெரியாது கோபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. ராதிகா என்ன கொல்லாம் கொல்லாம் விட்டுட்டு போயிட்டாலே நான் இனிமேல் என்ன பண்ணுவேன், நான் கஷ்டப்பட்ட காலத்துலலாம் எனக்கு துணையாக நின்று இருக்கேன், ஆனால் இப்போ என்னை தனியாக தவிக்க விட்டு போயிட்டாலே நான் தான் அவன் மனசை புரிஞ்சிக்கவே இல்லை, என்னோட சந்தோஷத்துக்காக நான் இங்கே இருந்து இருந்து தான் அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு புரியவே இல்லை, இப்போ தான் அவள் தெரியுது அவள் மனசு எவ்வளோ வலிச்சிருக்குன்னு, எவ்வளோ மனசு வலிச்சிருந்தா என்னை விட்டு போயிட்டு இருப்பாளே அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுட்டு இருக்கேன். இதெல்லாம் கேட்டு இருந்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா நாமளே நம்ம பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டோமோ அப்படி பாக்கியா சொன்ன மாதிரி தான் ஆயிடுச்சு, நாம் அவனை ரொம்பவே பிடிச்சி பிடிச்சிருந்தனால தான் அவன் இந்த நிலைமைக்கு வந்திருக்கான், இவனை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகிறது நடத்துறது வீடியோ சொல்கிறேன். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸை தெரிஞ்சு கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.